நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். நம்ம மண் கலவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. One is to one is to one மண் ஒரு இது கொட்டிக்குவோம். இதுலேயே மண்புழு உரம் கோகோ பிட்டும் எடுத்துக்கலாம். தோட்டத்து மண் ஒரு பங்கு கொட்டியாச்சுங்க. அடுத்தது இது கோகோபிட், கோகோபிட் ஒரு பங்கு. கோகோபிட்டை தண்ணியில் ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணுங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு போட்டுக்கணுங்க. அடுத்தது வந்து பாருங்க, இது மண்புழு உரம். இது ஒரு பங்கு, இது ஒரு தொட்டி. One is to one is to one நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வேப்ப புண்ணாக்கு போட்டிருக்கேன். நீங்கள் செம்மண் கலந்தால் செம்மண் இது கிடைச்சா செம்மண் போட்டுக்கலாம், இல்லைன்னா தோட்டத்து மண் போட்டுக்கலாம். மண் கலவை ரெடி பண்ணுறது. நான் வேப்ப புண்ணாக்கு போட்டிருக்கேன் ஒரு கைப்பிடி. மண், தோட்டத்து மண் ஒரு ஒரு பக்கெட்டும், மண்புழு உரம் ஒரு பக்கெட்டும், கோகோ பிட் ஒன் ஒரு பக்கெட்டும் போட்டிருக்கிறேங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது உயிர் உரங்கள் சேர்க்கல, இதில் வேப்பம் புண்ணாக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். அதனால் நம்ம உடனே செடி வைக்கலாம். மண் நல்லா கலந்தாச்சு பாருங்க. நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா கலக்கிடணும். மண் பார்த்திங்கன்னா இப்படி பிடிச்சா ஈரமாக இருக்கணும், ஆனால் புட்டு பதத்தில் உதிரணும், இப்படி இருக்கணும்.
முதல்ல கொஞ்சம் ஒரு இன்ச்சுக்கு கோகோபீட் போட்டிருக்கேன். ஒரு பக்கெட்டில் ஹோல்ஸ் போட்டு பாருங்கள், அதில் ஒரு கல்லை வச்சு அடைச்சிக்கணும். இதில் கோகோபீட் வச்சு கொஞ்சமாக கோகோபீட் போட்டுக்கணும். ஒரு ஒரு இன்ச்சுக்கு கோகோபீட் போட்டிங்கன்னா பாருங்கள், அதுக்கு மேலே மண் கலவை நிரப்பணும். பாருங்க, மண் நல்லா நிரப்பியாச்சு. சரி, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு இடம் வேணும், இல்லாட்டி மண்ணெல்லாம் கீழே வந்துடும். இப்படி ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு நிரப்பிக்கோங்க. இந்த மண் கலவை ரெடி பண்ணுறது எப்படின்னு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Terrace Garden Thamarai சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.